அரசு கால்நடை மருத்துவர்கள் சங்கம் வேலைநிறுத்த போராட்டத்தில். வெசாக் தின ஜனாதிபதி பொது மன்னிப்பில் நடந்த மோசடி, ஒருவர் கைது. லாபம் ஈட்டும் வாழைச்சேனை கடதாசி தொழிற்சாலை, அமைச்சர் தகவல். புலிகளை பகடைக்காயாக்கும் எம்.பி அர்ச்சுனா, சரத் வீரசேகர சீற்றம். அரச கால்நடை மருத்துவர்கள் சங்கம் இன்று அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளது. அரச கால்நடை வைத்தியர்களுக்கான தனி சேவை அரசியலமைப்பை அமுல்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அதனை தொடங்க தவறியது உள்ளிட்ட பல கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இன்று காலை 6 மணிக்கு இந்த வேலை நிறுத்தம் ஆரம்பமானது. அதன் தலைவர் வைத்தியர் உபுல் ரஞ்சித் குமார இதை அனைத்து அரச கால்நடை அலுவலகங்களின் பணிகளுக்கும் இடையூறு விளைவிக்கும் என்று தெரிவித்தார். வெசாக் தினமன்று ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் ஒரு கைதி சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் அனுராதபுர சிறைச்சாலையின் துணை ஆணையாளர் ஒருவர் குற்றப்புலனாய்வு துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று ஞாயிற்றுக்கிழமை மதியம் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 2025 வெசாக் காலத்தில் வழங்கப்பட்ட ஜனாதிபதி மன்னிப்பை செயல்படுத்துவதில் ஏற்பட்ட முறைகேடுகள் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை நடாத்தி வரும் விசாரணையின் ஒரு பகுதியாக இந்த கைது இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதியால் அங்கீகரிக்கப்படாத கைதிகளை சட்டவிரோதமாக விடுவிக்க பொது மன்னிப்பு தவறாக பயன்படுத்தப்பட்டதா என்பதை அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். ஜனாதிபதியின் ஒப்புதல் இல்லாமல் ஒரு தண்டனை பெற்ற வங்கியாளர் விடுவிக்கப்பட்டதாக வெளியான தகவலை தொடர்ந்து இந்த வழக்கு தேசிய கவனத்தை ஈர்த்துள்ளது. வாழைச்சேனை கடதாசி தொழிற்சாலை தற்போது லாபமீட்டி வருவதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்தார். தொழிற்சாலையினால் பெற்றுக்கொள்ளப்பட்ட பழைய கடன்களை செலுத்தி நிறைவு செய்துவிட்டு புதிய உற்பத்தி இயந்திரத்தை கொள்வனவு செய்ய திட்டமிட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தனது முகநூல் கணக்கில் ஒரு பதிவை வெளியிட்டு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் பாசிக்குடா நகரில் ஒரு விசேட சுற்றுலா நிலையம் ஒன்றை நிறுவ திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டுகிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு விடுதலை புலிகளின் தலைவரை தமது தேசிய தலைவர் என்று தொடர்ச்சியாக குறிப்பிடுவது தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் அதிருப்தி அளிப்பதாக முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் ராமநாதன் அர்ஜுனா விடுதலை புலிகள் அமைப்பினை தனது குறுகிய அரசியல் நோக்கத்துக்காகவும் பிரபல்யத்துக்காகவும் பயன்படுத்திக் கொள்வது தெளிவாக விளங்குகிறது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் விடுவிக்கப்பட்ட 300 கொள்கலன்களின் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் ஆயுதங்கள் இருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தெரிவித்துள்ள விடயம் தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவித்ததாவது, நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவின் கருத்துக்கள் மற்றும் செயற்பாடுகள் வடக்குக்கும் தெற்குக்கும் இடையில் வீண் பிரச்சினைகளை ஏற்படுத்தும் வகையில் உள்ளன. பிரபாகரன் தமது தேசிய தலைவர் என்று குறிப்பிட்டு நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகின்றார். இது அரசியல் அமைப்புக்கு முற்றிலும் விரோதமானது. அர்ச்சுனாவின் கருத்துக்களை அரசாங்கம் அலட்சியப்படுத்துகின்றது. ஆனால் இது இனங்களுக்கிடையில் சந்தேகத்தையும் முரண்பாடுகளையும் ஏற்படுத்தும். 300 கொள்கலன்களின் பிரபாகரின் ஆயுதங்கள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் தமிழ் டயஸ்போராக்களிடமிருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிதி பெற்றுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் உண்மைத்தன்மை என்னவென்பதை அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு விரும்பிய அனைத்தையும் குறிப்பிட முடியாது. அர்ச்சுனா குறிப்பிட்டுள்ள விடயங்கள் முன்னாள் போராளிகளுக்கும் உத்வேகம் அளிக்கும் வகையில் அமையும். நகத்தால் கிள்ளியெறிய வேண்டியதை கோடரியால் வெட்டி வீழ்த்தும் நிலையை அரசாங்கம் உருவாக்க கூடாது. அர்ச்சுனாவின் முறையற்ற கருத்துக்கள் வடக்கு காணி விடுவிப்பு மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகள் விடுவிப்புக்கு தடையாக அமையலாம். விடுதலை புலிகள் அமைப்பினை இவர் தனது குறுகிய அரசியல் நோக்கத்துக்காகவும் பிரபஞ்சத்துக்காகவும் பயன்படுத்திக் கொள்வது தெளிவாக விளங்குகிறது என சரத் வீரசேகர குற்றம் சுமத்தியுள்ளார். யாழில் 17 சபைகளிலும் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சியமைக்கும் என அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 17 உள்ளூராட்சி சபைகளிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்களின் சத்தியப்பிரமாண நிகழ்வு நேற்றைய தினம் நல்லூர் இளங்கலை மண்டபத்தில் நடைபெற்ற போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது பேசிய அவர், ஏனைய கட்சிகள் போன்று ஒரு சந்திப்புக்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு பின்னர் அனைவருக்கும் தெரிந்த பின்பு மறுக்கும் அல்லது சந்திப்புகளை பிற்போடும் செயற்பாடுகள் தமிழரசு கட்சிக்குள் நடைபெறுவதில்லை. சமஷ்டி அடிப்படையில் ஆட்சி அதிகாரங்கள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதற்காகவே எமது கட்சி உருவாக்கப்பட்டது. அதற்காகவே அனைத்து தேர்தல்களிலும் போட்டியிடுகின்றோம். 1956ஆம் ஆண்டு முதல் இன்று வரை தமிழ் மக்கள் பிரதானமாக நம்புவது இலங்கை தமிழரசு கட்சியை மட்டும்தான். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் பின்னரும் மக்களது ஆணைக்கு நாங்கள் தலை வணங்குகிறோம் என வெளிப்படையாக சொன்னேன். மக்கள் தவறாக முடிவெடுப்பதில் NPP வாக்களித்த விவகாரத்தில் கூட அது மக்களுடைய தீர்ப்பு. அரசாங்கம் உட்பட அனைத்து கட்சிகளுக்கும் மக்களது தீர்ப்பினை மதிக்குமாறு நீண்ட காலமாக நாங்கள் கோரி வருகின்றோம். ஒரு குறிப்பிட்ட சபையில் தமிழரசு கட்சி அதிக ஆசனங்களை பெற்றிருந்தால் மக்களின் ஆணையை மதித்து இலங்கை தமிழரசு கட்சி அந்த சபையில் ஆட்சியமைக்க ஆதரவளிக்க வேண்டியது உங்களுடைய ஜனநாயக கடமை. இதனை நாங்கள் 2018ஆம் ஆண்டிலேயே சொல்லியிருக்கின்றோம். சந்திப்புகள் தொடர்பாக சில உணர்வுபூர்வமான விடயங்கள் இருக்கின்றன. நாங்கள் அதனை மதிக்கின்றோம். அதனை புறம் தள்ளவில்லை. கஜேந்திரகுமாருடனான சந்திப்பு அவரது வீட்டிலேயே ஒழுங்கு செய்யப்பட்டது. நானும் அதற்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை. ஆனாலும் அவரிடையில் தும்புக்கட்டை கதை ஒன்றை குறிப்பிட்டிருந்தார். இந்த விவகாரம் எமது கட்சிகள் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியது. எனவே நாம் சந்திப்புக்கான இடத்தை மாற்றியிருந்தோம்.
எனவே சந்திப்புக்கான இடம் குறித்த விவகாரத்தில் மக்களுக்கு ஒரு உணர்வுபூர்வமான தாக்கம் ஏற்பட்டிருந்தால் அத்தனையும் நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். ஒட்டுமொத்தமாக இந்த விடயத்தை பார்க்கின்ற போது நாங்கள் யாருடனும் கூட்டாட்சி அமைக்கவில்லை. மக்கள் எமக்கு வழங்கிய ஆணையின் பிரகாரம் நாங்கள் அதிகாரத்தை கோருகின்ற அரசியல் கட்சி. அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான ஆணையை மக்கள் வழங்கிய பிறகு அதற்கு குறுக்கே எவரும் வர வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கின்றோம். யாழில் உள்ள 17 சபைகளில் 1-2 சபைகளில் எமக்கு பெரும்பான்மை இல்லாமல் இருக்கலாம். நாங்கள் சொன்ன கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக சொல்லிவிட்டு அதனை மறுதளிப்பதற்காக கபடத்தனமாக பலர் செயற்படும் காரணத்தால் 17 சபைகளில் நாங்கள் ஆட்சி அமைப்போம். மக்களின் ஆணை இலங்கை தமிழரசு கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தடவை தேசிய மக்கள் சக்தியை விட கூடுதலாக எடுக்கும் வகையில் மக்கள் மாற்றி அமைத்திருக்கிறார்கள். ஏனையவர்களால் தேசிய மக்கள் சக்தியை மேவி பெற முடியவில்லை. தமிழ் மக்களை, தமிழ் தேசியத்தை நிமிர வைத்திருக்கின்ற ஒரே கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. அந்த வகையிலான மக்கள் ஆணையை பெற்று நாங்கள் எல்லா சபைகளிலும் நிர்வாகத்தை அமைப்பதற்காக உறுதியுடையவர்கள். அதற்கு குறுக்கே எவரும் வர வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கிறோம் என சுமந்திரன் தெரிவித்தார். யாழ்ப்பாண சட்டத்தரணி ஒருவர் குறித்து பொய்யான தகவல்களுடன் அவருடைய புகைப்படத்தினை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு அவதூறு பரப்பிய குற்றச்சாட்டில் நபர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். இணுவில் பகுதியைச் சேர்ந்த சட்டத்தரணி ஒருவர் போலி உறுதிகளை நிறைவேற்றியதாக சட்டத்தரணியின் புகைப்படத்துடன் போலியான தகவல்களுடன் சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பியமை தொடர்பில் சட்டத்தரணி சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் குறித்த சமூக வலைதள கணக்கு உரிமையாளரை போலீஸ் நிலையம் அழைத்து விசாரணைகளை மேற்கொண்டதுடன் சமூக வலைதளத்தில் சட்டத்தரணி தொடர்பாக பதிவிட்ட குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரங்களை சமர்ப்பிக்க கோரியிருந்தனர். ஆதாரங்களை சமர்ப்பிக்க தவறியதால் அந்த நபரை கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபரை மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.